ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்கம்மா. நம்மளுக்கு ஒரு சில இதில் வந்து கொஞ்சம் மனசு வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு அதுக்கான டைம்ங்கிறது வேணும் அப்படிங்கிறதுனால தான் நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் நீ பொறுமையாக இருக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் உண்மை தான். ஆனால் எனக்கு அது மாதிரியெல்லாம் வந்து தோணக்கூடிய விஷயங்கள் வந்து தோணிக்கிட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு வந்து அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது இது இருக்குங்கிறத நான் யோசிக்கலை. போக போக எல்லாம் வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேண்டிய விஷயங்களை நம்மளே வந்து பார்த்துக்க வேண்டியதான். அதுக்கு மேலே யாரையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு ஒரு சில விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கோ இல்லை அவங்க பேசி இது பண்ணுறதுக்கான தைரியங்கிறதோ நமக்கு இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் வந்து ஒரு பேசி பேசி நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. போகிறது போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும். அதுக்கு மேலே கடவுள் என்ன இது பண்ணியிருக்கிறாரோ அதுதான் நம்ம யோசிக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சொல்கிறதுனால வந்து மாறிட போகிறது கிடையாது. மாறுற விஷயங்கள் மாறிகிட்ருக்கும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து நீங்கள் வந்து ஒரு காரணத்தை வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா அதெல்லாம் இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏம்மா ஊருக்கு போகிறேன்னு திடீர்னு சொல்கிற, என்னாச்சு அப்படின்னோடனே, ஊருக்கு போகிறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு அந்த நேரத்தில் நம்மளுக்கு சரியான ஒரு விஷயங்கிறது இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் எந்த விஷயத்துக்கு யாருக்கிட்ட வந்து ஒரு சில காரணத்தை கேட்க முடியுதோ அதை வந்து நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம். கேட்குற விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயங்களை நம்மளாவே வந்து நினச்சிக்கிட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம். இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் காரணம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது நம்மளுக்கு கிடையாது. காரணத்தை நம்மளே வந்து உருவாக்கிக்காமல் போகிற போக்கில் எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க அப்படின்னோடனே, சரி நான் அதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் அதையெல்லாம் யோசிக்க வேண்டாம். அதெல்லாம் வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாமே வந்து கரெக்டாக ஆகிடாது. போக போக எல்லாம் வந்து சரியாகும், சரியாகாது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா நம்ம அதெல்லாம் பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு மாற்ற முடியாது. மாற்ற முடிகிற விஷயங்களை தான் மாற்றலாம். மாற்ற முடியாத விஷயங்களை எதையும் நம்ம பேசிக்கிறதுக்கான அர்த்தங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
இருந்தாலும் அந்த நேரத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் இப்போ இதாக வந்து இல்லை, சந்தோஷமாக வந்து மனசு அந்தளவுக்கு சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளால் வந்து எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் வந்து சந்தோஷப்படாமல் நம்மளால் இருக்க முடியலை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுங்க, நம்மளுக்கு நடக்கிறது நடக்கட்டும், போகிற விஷயங்களை போயிட்டு இருக்கட்டும். அதுக்கு மேலே நீங்கள் ஏன் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாமல் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இதாகிட்டுருக்கீங்க, எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு இருங்க. அப்படி நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா மட்டும்தான் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். போக போக எல்லாமே வந்து சரியாக வந்துடும். நீங்கள் அதுக்கு மேலே யாரையும் வந்து கவலைப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கற்றுக்கங்க. எதுக்காக இருந்தாலும் நம்மள.